ஓங்குக. நல்லோர் நினைத்த நலன் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த தயவு திரு ராஜா சிவகாமி அவர்களின் மகன் பிரதீஷ் சிவகுரு பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நன்னாளில் ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் வள்ளல் பெருமானுக்கும் முருக பெருமானுக்கும் சிறப்பு பூஜையும் ஆராதனையும் நடைபெற்று அன்னதானமும் வழங்க இருப்பதால் அனைவரும் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க போயிருந்த குப்பு? குப்பு எங்க போயிருந்த?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உறவும் சோழமெல்லாம் ஓங்குக, எல்லா நினைத்த நலம் பெறுக, என்று நினைத்து எல்லாரும் வாழ்க இசைந்து. ஒருமையுடன் உனது மலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உரைத்தளவாமை வேண்டும். பெருமை பெருமது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதமானத்தை பிரியாதிருக்க வேண்டும். மரண பெண் ஆசையை மறக்க வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், கருணை வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். தருமநிதி சென்னையில், தருமநிதி சென்னைன்னு வள்ளலார் வந்து 150 வருஷத்துக்கு முன்னே பாடிட்டாரு. தருமநிதி சென்னை, சென்னையிலிருந்து தான் 75% இந்த தர்மசாலைக்கு பூஜையும் அன்னதானமும் செய்கிறாங்க. அதே மாதிரி புண்ணிய பூமி காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் மற்றும் முருகப்பெருமான், பெருமாள் எல்லாருமே 1000 கோவில் கொண்ட ஒரே நகரம் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்திலிருந்து பிஎஸ்டி ராஜா இவருடைய அன்பு நண்பர் இந்த தர்மசாலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய குழந்தையும் அவர்களுடைய உறவினர்களும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல ஆண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலையின் மூலமாக வாழ்த்துகிறேன். பிரதீஷ் சிவகுரு குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, ஆறு முகனுக்கு, வடிவேலனுக்கு, செந்தில் நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு
அரோகரா, அரோகரா, அரோகரா. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த
தயவு திரு பிஎஸ்டி ராஜா அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய குழந்தைகளும் சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று முருகப்பெருமான் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் ஆஞ்சநேயர் அருளாலும் அவர்களுடைய குடும்பம் சிறந்து விளங்க வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். ராஜா அவர்களுடைய குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு அந்த குழந்தை மென்மேலும் சிறந்து விளங்கி படிப்பிலும் மற்றும் உடல் நலத்திலும் எல்லா செயல்களிலும் சுறுசுறுப்புடன் இறைவன் அருளால் வெற்றி பெற வேண்டும் என இந்த குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே இருக்கு அந்த வத்தி போய் வாங்கிக்கணும்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து. சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து.
அப்பா என்றோர் கால் அழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான், தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான், குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான், நிலையும் கொடுத்தான் நிறைந்து. விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே, செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் என்றனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து.
ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன்.